Hi my guys. Okay, இந்த மோட்டார் ரிப்பேர் ஒர்க்கு, இந்த ஃபார்மிங் ஒர்க்கு, இதெல்லாம் போட்டு போட்டு கண்டினியூவாக இதே காமிச்சு உங்களை போர் அடிச்சிட போகிறனோ அப்படின்ற ஒரு தாட்ஸ் இருந்தது. அதனால தான் ஒரு சேஞ்ச் ஓவர் நம்மளுடைய சாப்டருக்கு வரலாம். ஓகே, இப்போது இவ்வளோ நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ரிப்பேரிங் ப்ராசஸ் கோயிங் ஆன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தண்ணி வந்துடும். தண்ணி வந்துடுச்சுன்னா we are a free birds. I mean I am a free bird. பாவம், இதை பாருங்கள், ஃபுல்லாக தெரியல. இப்போ எல்லாத்துக்கும் தண்ணி ஒரு நாலு நாளாக இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கான சீரியஸ் ஒர்க்கு முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே தண்ணி வரப்போ ஒரு sharp footage. Okay, bye. Successfully motor work done. இருங்க, இப்போ போய் சுவிட்சு போட்டால் தான் நிலவரம் தெரியும். So check. Okay, right right right. Hey, level coming. Let's see the pressure. Yes, okay. வாழ்க்கையில் தண்ணி அடித்தாதான் சந்தோஷம்னு இருந்தேன் எனக்கு. இப்போல்லாம் மோட்டரில் தண்ணி வந்தாலே சந்தோஷம்னு ஆயிருக்குது. So entering into the farmers life, I think task முடிஞ்ச அப்புறம் பார்க்கலாம். ஹாய் my cos, பார்த்துட்ருக்குறீங்க, கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டுட்ருக்கேன். கஷ்டப்படுறேன்னா ஃபிசிக்கலாக கஷ்டப்படுறேன், கட்டாயமாக மென்டலாக கஷ்டப்படலை. ஏன்னா இந்த கஷ்டத்தை விட நான் குடிச்சிட்டு பட்ட கஷ்டங்கள் ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. ஸோ இந்த கஷ்டங்கள் பரவாயில்லை. ஆ அஸ் யூஷுவல் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான். நான் இங்கே ஒரு ஃபார்மில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், வேலை செஞ்சிட்ருக்கேன். ஃபார்ம் வேலைனாலே கஷ்டமான வேலை தான், தெரிஞ்சிருக்கும். பட் இது நான் சரக்கு அடித்ததால தான் ஆச்சா இல்லை ஃபேட்டா தெரியாது. பட் என்னுடைய நாலேஜுக்கு தெரியும் நான் குடித்ததால தான். ஏன்னா தக்க வைக்க வேண்டிய விஷயங்கள்னு ஒரு சிலது இருக்குல்ல, அந்த தக்க வைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் குடிக்கிற டைமில் என்ன ஆகிடும், போயிடும், இழந்துடும், நம்மளை அறியாமலே இழந்துடும். அந்த விஷயங்கள் சா ஸ்டார்ட் பண்ணி இந்த விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ஃபஸ்ட்டு நினப்புக்கு வந்தது juniors. அதனால தான் அந்த மாதிரி ஒரு டைட்டில் போட்டேன், welcome junior my cos. <laughs> Okay, நான் குடிக்க ஆரம்பித்தது வந்து டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸில், என்னோட இருபத்தி மூணு வயசில். கரெக்டாக அது கூட ஞாபகம் இல்லை, இருபத்தி மூணா இருபத்தி ரெண்டா, பட் முன்ன பின்ன இந்த ஸ்டேஜில் தான். ஏன்னா அந்த ஸ்கூல் டைம்லலாம் அம்மா டீச்சர்ன்றதால ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, சந்தர்ப்பம் அமையலை, அவ்வளோதான் ஹானஸ்ட்லி. ஸோ டென்த்து கோட்டு டென்த்து கோட்டானோன்னா அந்த சர்க்கிள் ஒன்று அமையும் தெரியல, டென்த்து கோட்டுக்குன்னே ஒரு பெரிய சர்க்கிள் இருக்கும். ஸோ அந்த டென்த்து கோட் சர்க்கிள் கூட சுற்றிட்டு இருக்கிறப்போ ஒரு சின்ன சின்ன கம்பெனி ஒர்க்ஸ் வந்தது. இந்த கம்பெனி வேலைகளுக்கு போகலாம் அப்படின்னு போகிறப்ப தான் அங்கே வந்து அந்த வார வாரம் சம்பளம் கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் ஏதோ சம் ஸ்மால் அமௌண்ட், ஆனால் அதுவே ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை அப்போது. இதில் அவங்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி சரக்கு போடுவாங்க. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஜூனியரில் அப்போது என்ட்ரி ஆகிறோம், வா நீ காசு போடு சரக்கு சாப்பிட்லாம். சரக்கு சாப்பிடலாமா எனக்கு பழக்கம் எல்லாம், நாங்கள்லாம் நான் பொறப்புல இருந்தால் குடிச்சிட்டு வரோம், நாங்களும் பழகிட்டு தானே வந்திருக்கோம், இப்போ தானே பழகுறோம், நீயும் பழகிக்கோன்னாங்க. சரி ஓகே, அம்மா சொல்கிறாங்க பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு அப்படியே போனது தான். முதல் பெக் அடிக்கிறப்ப எனக்கு என்னமோ அந்த இரிட்டேஷனாக இருந்தது, சி எப்பட்றா இதை குடிக்கிறாங்க. பட் மறுநாள் அவங்க சொல்கிறப்ப தான், நேற்று இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறப்ப தான் நான் ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறேன், ஓ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கா, நான் ட்ரெயினில் வந்திருக்கேன், இன்னொரு ஃப்ரெண்டோடைய செருப்பை தூக்கி ட்ரெயின்லேருந்து வெளியே தூக்கி போட்டிருக்கேன், நிறைய ஃபன் பண்ணியிருக்கேன். ஸோ இல்லை இது வேண்டாம் நல்லா இல்லை வேக் அப்படின்ற மாதிரி கூட இருந்தது. ஆனால் ஒரு நாட்கள் போக போக இது ஒரு ஃபன் ஹேபிட் மாதிரி ஆகிப்போச்சு. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் யார் வீட்டில் கல்யாணம் இருந்தாலும், யார் வீட்டில் காது குத்தா இருந்தாலும், கல்யாணமே இல்லாத ஃப்ரெண்டு வீட்டில் கல்யாணம்னு போய் சொல்கிறதும், ஃபங்க்ஷனே இல்லாத ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன்னு போய் சொல்கிறதும், நல்லா இருக்கிற சித்தப்பா பெரியப்பாவை சாவடிக்கிறதும், செத்துப்போன பெரியப்பா சித்தப்பாவை ஊரில் கூட்டும் போய் விடுறதுமான நிறைய பொய்கள். இந்த உலகத்திலேயே சிறந்த நடிகர்கள் யார் தெரியுமா? இப்போ சினிமா நடிகர்களோ, தியேட்டர் ஆர்டிஸ்டோ, ட்ராமா ஆர்டிஸ்டோ கிடையாது, குடிகாரங்க தான். இந்த வேர்ல்டு பெஸ்ட் ஆக்டர். அவங்கள மாதிரி நடிக்கவே முடியாது.
போக போக அந்த ஒரு வயசு வர வர அந்த ஸ்டேஜ் யார் யார் எப்படி எப்படி நடிப்பாங்கன்னு சொல்கிறேன். முதல்ல இந்த ஜூனியர் இந்த ஃபஸ்ட்டு குடிக்கிறப்போ வீட்டுக்கு போய் தலைவலிக்குது, உடம்பு சரியில்லை, நான் ஃப்ரெண்டு வீட்டிலேயே படுத்துடுறேன், இப்படி அப்படின்னு நிறைய பொய்கள் ஆரம்பத்தில் வந்துடும். பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இப்போ இருக்கிற இந்த சோஷியல் மீடியாலாம் பார்த்து இப்போது கொஞ்சம் கேஷுவலாக கூட விடலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. இந்த ஃபஸ்ட்டு ட்ரிங்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருச்சின்னு வச்சுக்கோங்களேன் juniors, ஹானஸ்ட்லி சேயிங், அதுக்கப்புறமா அவன் அந்த ரியல் சந்தோஷத்தை உணரவே முடியாது. அதாவது நீ ஸ்கூல் படித்து முடித்து வர வரைக்கும் ஒரு ஒரிஜினல் சந்தோஷம் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளேருந்து வர சிரிப்பு, எந்த ஒரு மயக்கமுமே இல்லாத சிரிப்பு, நேரடியான ஹானஸ்டான சிரிப்பு அதெல்லாம். But if you start the alcohol, அதுக்கப்புறம் வர எதுவுமே இல்லை, உண்மையான சிரிப்பாக இருக்காது. ஏன்னா குடித்தா மட்டும்தான் அந்த அளவுக்கு பிளாஸ்ட் பண்ணி உன்னால் சிரிக்க முடியும். குடிக்கலைன்னா அந்த சந்தோஷம் வராது. ஸோ ஆரம்பத்தில் அவாய்ட் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் இந்த ஆல்கஹாலிசம் ஒன்று. ஸோ அப்போ நான் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் எனக்கு இந்த கதை. இருபத்தஞ்சி வயசில் என் லைஃப்பு வேறு ஸ்டைலுக்கு வருது. ஒரு கேரியர், நம்மளுக்குன்னு ஒரு வேலை அமையுது. அந்த வேலையில் உட்கார்றேன். அந்த வேலை எவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன், ஒரு தகுதி அப்படின்றதெல்லாம் நான் வர எபிசோடில் சொல்கிறேன். அந்த வேலையிலையும் இந்த ஆல்கஹால் எப்படி உள்ளே பூந்து கேம் ஆடணும் அப்படின்ற விஷயங்கள்ல வர வர இப்போது அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முடிச்சிருக்கேன்ல, twenty five to thirty N period எப்படி போச்சுன்றதை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். நீங்கள்லாம் இப்போது சாயந்தரம் குடித்தா சந்தோஷ குடி அப்படின்ற ஸ்கேலில் தான் இருப்பீங்க. சொல்லியிருக்கேன்ல, காலையில் குடித்தா காண்டு குடி, மத்தியானம் குடித்தா மானங்கெட்ட குடி, சாயந்தரம் குடித்தா சந்தோஷ குடி, ராத்திரி குடித்தா ராஜகுடி. ஸோ சாயந்தரம் குடித்தா சந்தோஷ குடின்ற ஸ்கேலில் தான் இருப்பீங்க. பட் குடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அப்படி இருக்க முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் என்ன ஆணிக்கு அந்த சரக்கு. Okay, it's not advice but is ஒரு ஷேர் உங்கள் கூட, ஒரு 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 ஆனஸ்டான ஷேர், that's all. இது எதுவும் அட்வைஸாலாம் நினைக்காதீங்க. அட்வைஸ் பண்ணுறதுக்கான எந்த தகுதியுமே எவனுக்குமே கிடையாது. குடிக்காதன்னு ஒருத்தனை அட்வைஸ் பண்ணுறதுக்கான தகுதி யாருக்குமே கிடையாது. நம்மளா பார்த்து, நம்மளா உணர்ந்து, நம்மளா அதுலேருந்து வெளியே வந்தாதான். ஸோ உங்களுக்கெல்லாம் இப்போ வெளியே வர்றது ரொம்ப ஈஸி. இந்த இருபத்தஞ்சி வயசெல்லாம் இதுக்குள்ளே நான் இந்த ஹேபிட்டில் இருக்கேன்னா ஈஸியாக உங்களால் வெளியே வந்துட முடியும். ஸோ வந்துடுங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கேட்டகிரியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகே, என்னுடைய வேலைகள்லாம் வேறு பார்த்துன்னு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும். ஒன்று குடிக்கிறத நிறுத்திடு, இல்லை விவசாயம் கற்றுக்கோங்க, டீ போட கற்றுக்கோங்க. இந்த வேலைகளுக்கு தான் போக முடியும் சரக்கு அடிச்சு முடிச்சா. Okay, take care, bye. இப்போ என்னுடைய டைம் ஆறு மணி. இங்கே நீங்கள் எந்த டைமில் எங்கே பார்த்துட்ருக்கீங்கன்னு தெரியல. எந்த டைமில் எங்கே பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இந்த உங்களுடைய நேரம் ஒரு இனிமையான நேரமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே இதிலிருந்து இந்த புள்ளியிலேருந்து துவங்கும். ஆனால் புள்ளி வைக்க போகிறது நீங்கள். Okay, bye.
So எந்த விஷயமே லேட்டாகிறதுக்கு முன்னாடி தொடங்கிடுங்க. நான் கொஞ்சம் late, but thank God physically I'm fit, thank God. So எல்லாருமே அது மாதிரி இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. லேட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
Subscribe my channel and follow my programs.